கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த காலை நேரம் உங்களை மிகுந்த அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை நேரம் நம்முடைய தியானத்திற்காய் ஆண்டுடைய வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்க கேட்போமா? சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் சங்கீதம் ஏழாவது வசனம். கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு, காரிய சித்தி உள்ளவன் மேலும் தீவினைகளை செய்கிற மனுஷன் மேலும் எரிச்சலாகாதே. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்று நாம் தியானிக்க போகின்றதான தியானம், கர்த்தர் கிரியை செய்ய காத்திருங்கள். Be still in the presence of the Lord and wait patiently for him to act. ஆண்டவர் கிரியை செய்கிறதற்காக தேவனுடைய பிரசன்னத்திலே பொறுமையோடு காத்திருங்கள். இந்த சங்கீதம் முழுவதிலுமே தேவன் மேல் ஒரு மனிதன் நம்பிக்கை வைத்து வாழ்கின்ற வாழ்க்கை எவ்வளவு ஆசீர்வாதமாய் இருக்கும் என்று பேசுகிறது. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு விரோதமாய் தீமை செய்கிற மனிதர்கள் இருக்கலாம். சில காரியங்களை தகாத விதமாய் நடப்பிக்கிற மனிதர்கள் இருக்கலாம். அவர்கள் செய்கின்ற கிரியைகள் நமக்கு கோபத்தை உண்டாக்கலாம். அவர்கள் ஏன் இப்படி செய்கிறார்கள் என்று அவர்கள் மேல் நமக்கு எரிச்சல் வரலாம். ஆனால் ஆண்டவர் யார்? நீதி உள்ள நியாயாதிபதி. நமக்கு தீங்கு இழைக்கிறதையும் நமக்கு விரோதமாய் மனிதர்கள் கிரியை செய்கிறதையும் ஆண்டவர் அறிகிறவர். ஆண்டவருடைய கண்கள் வானலோகத்திலிருந்து பூலோகத்தில் உள்ள எல்லா மனிதரையும் கவனித்து பார்க்கிறது. நம்முடைய ஆண்டவர் அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்கபடி பலனளிக்கிறதான தேவன். ஒரு மனிதனுடைய தீவனைக்கு மனிதனும் பதில் செய்ய முடியும், ஆண்டவரும் பதில் செய்ய முடியும். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஒருவருக்கும் பதில் செய்ய விரும்பவே கூடாது. தீமைக்கு தீமையை செய்யாதிருங்கள் என்று ஆண்டவர் இயேசு நமக்கு போதித்திருக்கிறார். அப்போஸ்தலர்கள் மூலமாய் ஆண்டுடைய வார்த்தைகள் நமக்கு தரப்பட்டிருக்கின்றன. ஆண்டுடைய பிள்ளைகளே, நாம் ஒருவருமே நம்முடைய மாம்ச பலத்தில் எதற்குமே போராடாதபடி சங்கீதக்காரர் இங்கே சொல்லுகிறது போல, ஆண்டவருடைய பிரசன்னத்திலே காத்திருங்கள். அவருடைய வேளை வரும் பொழுது அவர் நிச்சயமாக கிரியை செய்வார். அவர் பதில் செய்வதற்கு காத்திருங்கள். அவர் உத்தரவருளுவதற்கு காத்திருங்கள். அவருடைய கிரியை வெளிப்படுவதற்கு காத்திருங்கள். ஒரு நாளும் உங்களை வெட்கப்பட அவர் விடவே மாட்டார். மனிதர்கள் நினைக்கிற தீய எண்ணங்களுக்கும் தீய செயல்களுக்கும் உங்களை விட்டு கொடுக்க மாட்டார். நாளுக்கு நாள் உங்களை ஜெயமாய் நடத்துவதற்கு ஆண்டவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். நாம் ஜெபிப்போமா? எங்கள் நீதிபரராயிருக்கிற நல்ல தகப்பனே, உம்மை நோக்கி நாங்கள் இந்த காலை நேரம் பார்க்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய சமூகத்தில் காத்திருந்து நீர் கிரியை செய்கிறது வரைக்கும் பொறுமையோடு இருக்கும் இருதயத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்தருளுவீராக. இந்த நாளையும் எங்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றித்தாரும், ஜெயமாய் நடத்தும். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இவைகளை மிகுந்த மனத்தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.